மகனாக வரக்கூடிய யசீதை பற்றியும் தமிழ் உலகத்துல வந்து என்னது, அதாவது பொதுவாக இந்த யசீத் என்ற அந்த பெயரையே இப்போ அந்த பாட்டிலேயே நாகூரிய மனிஃபா என்ன செய்யறாரு, படிக்கிறாரு. கொடியோன் யசீத், கொடியோன் யசீத் என்ன செய்யறாரு அந்த பாட்டிலேயே சொல்லி காட்டுறாரு. அப்படின்னா என்ன, மக்கள்கிட்ட மத்தியில அதுதான் பரவி இருக்குது. சரி, யசீத கொடியோன்னு சொல்றதுனால எங்களோட ஈமான்ல எந்த பாதிப்பும் வந்துட போறது இல்லை. எங்களோட ஈமான்ல எந்த பாதிப்பும் வந்துட போறது இல்லை. காரணம் அவர் நபித்தோழர் அல்ல. இப்ப சிரியாவுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? முஸ்லிம்கள் மேற்கொள்ளிக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் மேற்கொள்ளிக்கிறாங்க, கடற்படை தளத்தோடு இருக்கிறாங்க, முஸ்லிம்களுக்கு அது இருக்கல. அதனால முஆவியா ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல முதன் முதலாக ஒரு கடற்படை தளம் உருவாக்குறேன்னா கடல் ஓர நம்மளுக்கு இருக்கணும், அப்பதான் உருவாக்கலாம். அதற்காக வேண்டி இந்த இஸ்தான்புலுக்கு எதிரான ஒரு யுத்தம் என்ன செய்கிறது, ஏற்பாடு செய்யறாங்க. தலைவராக தனது மகன் யசீதை நியமிக்கிறார்கள். தலைவராக தனது மகன் யசீதை நியமிக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப யசீதுடைய தலைமையில் தான் என்ன செய்கிறது, அதாவது முதன் முதலாக அதாவது இந்த குஸ்தன்தீனியா யுத்தம் நடந்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது இந்த குஸ்தன்தீனியா யுத்தம், இஸ்தான்புல் யுத்தம் கிட்டத்தட்ட எத்தனை வருடம் நடந்ததுன்னு நினைக்கிறீங்க? இஸ்தான்புல்ல நடந்த யுத்தம் கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் நடந்தன. கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள். இந்த யுத்தம் மூணு நாள் நாலு நாள் அல்ல, ஏழு வருடம். ஏன்னா முஸ்லிம்கள் தங்களோட எல்லையில தான் இருக்கிறாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்யறாங்க, உள்பகுதிகளுக்கு போறாங்க அந்த இடத்தை பிடிப்பதற்காக. கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் இந்த யுத்தம் என்ன செய்கிறது, நடக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த யுத்தத்தில் முஸ்லிம்கள் அதாவது அவர்களை அச்சமுறுத்த முடிந்ததே தவிர வெற்றி பெற முடியவில்லை. யார? கிறிஸ்தவர்களை அச்சமுறுத்த முடிந்தது, ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. அதனால அதோட என்ன செஞ்சிட்டாங்க, அந்த இடத்தோட அவர்கள் நின்று கொண்டார்கள். வெற்றி பெற என்ன செய்யல, முடியவில்லை. அந்த பகுதிக்கு உள்ள முழுசா என்ன செய்யல, கிறிஸ்தவ உலகத்துக்குள்ள போக கிடைக்கவில்லை என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆனாலும் இந்த குஸ்தன்தீனியா யுத்தத்தை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தி சொன்னார்கள். இந்த குஸ்தன்தீனியா யுத்தத்தை பற்றி ரசூலுல்லாஹ் ஒரு செய்தி சொன்னாங்க. இது வந்து புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி. புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாசும் மின் உம், ரசூலுல்லாஹ் ஒரு தூங்கி எழும்புறாங்க. உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹாவோட வீட்டுல தூங்கி எழும்புறாங்க. இந்த செய்தியில எப்படி வருதுன்னா, ரசூலுல்லாஹ் சிரிச்சுக்கின்னு எழும்புறாங்க. எழும்புற நேரத்துல சொல்றாங்க, ஏன் மா யுத்ஹிகுக யா ரசூலுல்லாஹ், எது உங்களை சிரிக்க வச்சது அப்படின்னு கேட்கறாங்க. ஃபகால நாசும் மின் உம்மதி ஊரிது அலைய குஸாத்தன் ஃபீ சபீலில்லாஹ் யர்கபூன சபஜ ஹாதல் பஹர். அதாவது எனக்கு வந்து என்ன முஸ்லிம் சமுதாயத்தில் சிலர் போர் வீரர்களாக எனக்கு கனவுல காட்டப்பட்டாங்க. அவர்கள் இந்த கடல் போற கடல்ல போறாங்க. இந்த கடல்ல என்ன செய்றாங்க, யுத்தத்துக்கு அவர்கள் போகிறார்கள். அது எனக்கு என்ன செஞ்சது, கனவுல காட்டப்பட்டது. முலூக்கன் அலல் அசிரா அப்படின்னா என்ன, ஒரு பெரும் மன்னர், அதாவது மன்னர்களாக ஒரு பெரும் உயர்ந்த ஒரு தரத்துல என்ன செய்றாங்க அவர்கள் போகிறார்கள். அப்படி என்று என்ன செய்றாங்க, இது எந்த மிஸ்லல் முழுக்கன்னு சொன்னாங்களா அல்லது முழுக்கன்னு சொன்னாங்களான்னு ராவி சந்தேகப்படுறாரு. போறாங்க. அப்ப இது கேட்ட ஒரு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படியே என்ன உம்மத்துல சில மக்கள் என்ன செய்றாங்க, பெரும் அதாவது மன்னர்களாக யுத்தம் செய்ய போறாங்க அப்படி என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொன்ன நேரத்துல அதாவது இவ திருப்பி கேட்கிற, குல் தூ உதுல்லாஹ யஜஅலனி மின்ஹும். நான் உடனே சொன்னேன், அல்லாஹ்வின் தூதரே, அந்த போர் வீரர்களில் நானும் இருக்க வேண்டும் என்று துஆ கேளுங்கள், அந்த போர் வீரரில் நானும் இருக்க வேண்டும் என்று துஆ செய்யுங்கன்னு அந்த பெண்மணி என்ன செய்றாங்க சொல்றாங்க. ஃபதஆ, ரசூலுல்லாஹ் பிரார்த்தித்தார்கள். சும்ம வதஅ ரஅஸஹு ஃபனாம, பின்னர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூங்கி விட்டார்கள். அதுக்கு அடுத்ததாக அதாவது மறுபடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழும்புறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறுபடி எழும்புறாங்க. மறுபடி இதே கணவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதாவது சொல்கிறார்கள். உடனே உம்மு ஹராம் திருப்பி உதுல்லாஹ யஜ்அலனி மின்ஹும், அவர்கள் என்ன ஆகுமாறு துஆ கேளுங்கன்னு சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்தி மினல் அவ்வலீன், நீங்க முதல் கூட்டத்தில் இருப்பீங்க. அந்தி மினல் அவ்வலீன், நீங்கள் முதல் கூட்டத்தை, அதாவது முந்தியவர்களில் நீங்கள் இருப்பீர்கள். இந்த செய்தியில் எப்படி வருதுன்னா, முஆவி அதாவது ஃபரகிபத்தில் பஹ்ர ஜமன முஆவியா, முஆவியா ரதியோடைய காலத்தில் அந்த கடல் யுத்தத்துக்கு என்ன செய்தார்கள், அவர்கள் போனார்கள். ஃபசுரிஅத் அன் தாபத்தியா ஹீன ஹரஜத் மினல் பஹ்ரி ஃபஹலகத், கடல்ல இருந்து வெளியே வர நேரத்தில் அவன் வந்து தண்ட வாகனத்திலிருந்து வாகனத்திலிருந்து என்ன செஞ்சிட்டாங்க, அதாவது அந்த விழுந்துட்டாங்க. அந்த வாகனம் அசைஞ்சு கீழே விழுந்து மரணித்தார்கள். அப்ப எந்த பாதையில மரணிச்சாங்க? ஜிஹாதுடைய பாதையில என்ன செய்தாங்க, உம்மு ஹராம் ரலியல்லாஹு மரணிச்சாங்க. கணவர் யாரு? உபாதத் இப்னு சாமித், உபாதத் இப்னு அஸ்ஸாமித் என்பதை புரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இன்னொரு அறிவிப்புல, அவ்வலு ஜைஷிம் மின் உம்மதி யக்ஸூன மதீனத கைசர் மக்ஃபூருன் லஹும், கைசருடைய சிட்டியை யுத்தம் செய்யக்கூடிய என் சமுதாயத்தின் முதல் மக்கள் அவர்களுக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். இது சஹீஹ் முஸ்லிம்ல வாரது. எப்படி? அவ்வலு ஜைஷிம் மின் உம்மதி யக்ஸூன மதீனத கைசர் மக்ஃபூருன் லஹும், கைசருடைய சிட்டியை யுத்தம் செய்யக்கூடிய என் சமுதாயத்துடைய முதல் சமூகம் மன்னிக்கப்பட்டு விட்டார்கள் அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இதுல என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை அந்த முன் செய்தியில இந்த செய்தியில சொல்றாங்க. ஒன்று குப்ருஸ், இரண்டாவது அதாவது குஸ்தன்தீனியா, இஸ்தான்புல், இஸ்தான்புல் சைப்ரஸ். அப்ப இந்த ரெண்டுலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொர்க்கம் வாஜிபாகி விட்டது, பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும், இதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. தலைவர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, அதுக்கு பின்னால யஸீத். இதனால தான் இவ்வளவு விமர்சனங்கள் செய்யக்கூடிய இமாம் தஹபி அவர்கள் கூட எப்படி ஆரம்பிக்கிறார் வரலாற்றை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த செய்தி சொல்றதுலயே அவர் அழிச்சார் என்ற போன்ற வார்த்தைகளை கொண்டு ஆரம்பித்தாலும் அந்த செய்தி சொல்ற நேரத்தில் ஒரு வார்த்தை அவர் அழகா என்ன சொல்றாரு, லஹு அலா ஹனாத்திஹி ஹசனத்துன் வஹிய கஸ்வத்துல் குஸ்தன்தீனியா. இவர் செய்த தவறுகளுக்கு மேலால் அவருக்கு ஒரு பெரிய நலவு இருக்கிறது, அதுதான் இஸ்தான்புலை அவர் யுத்தம் செய்தது, இஸ்தான்புலுக்கு எதிராக போனது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்ஃபூர் லஹு, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டனன்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஏழு வருடத்துல ஒரு வருடம் தான் யசீத் என்ன செஞ்சாரு, அங்க இருந்தார். மத்த ஆறு வருடம் என்ன செஞ்சிட்டாரு, யசீத் அங்க இருக்கவில்லை. ஏழு வருடம் தொடர் யுத்தம் நடந்தது என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது யசீதுடைய ஆட்சிக்கு முன்னால யசீத் செய்த முக்கியமான ஒரு செய்தி என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே, அந்த குஸ்தன்தீனியா யுத்தத்தில் இருந்த மிக முக்கியமான நபித்தோழர் யாரு? Abu Ayyub al Ansari. Abu Ayyub al Ansari. சரி, அபு அய்யூப் அல் அன்சாரி சம்பந்தமா என்ன குறிப்பு?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த நேரத்தில் அவங்களுக்கு முதன் முதலாக என்னது தண்ட வீட்டுக்கு வாங்கன்னு அழைச்சி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் தங்கிய வீடு தான் அபூ அய்யூப் அன்சாரி அவர்களுடைய வீடு. ஒரு மதீனாவுடைய வசதி படைத்த ஒரு மனிதர்கள் ஒருவராக என்ன செய்தார்கள், அவர்கள் இருந்தார்கள் நம்ம பார்க்கிறோம். அப்ப அபூ அய்யூப் அன்சாரி யாரோட அந்த யாரோட படையில இருக்கிறாரு, இந்த யசீதுடைய படையில என்ன செய்தார்கள், இருந்தார்கள். மரணிக்கிற நேரத்தில் அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அங்க கொல்லப்பட்டார். அந்த அதாவது ரோமர்களுக்கு எதிரான யுத்தத்தில் ரோமர்களுக்கு எதிரான யுத்தத்தில் இந்த குஸ்தன்தேனியா யுத்தத்தில் அவர் கொல்லப்பட்டார். அவர் ஷஹீதாகிற நேரத்தில் ஒரு வசியத்தை செய்கிறார் யசீதுக்கு. என்னை இந்த குஸ்தன்தேனியர்களுடைய அந்த கோட்டைக்குதே, அந்த கோட்டையில தான் நீங்க கோட்டைக்கு பக்கத்துல என்ன என்ன செய்யணும், அடக்க வேண்டும் என்று வசியத்தை செய்தார். ஆனா கடும் யுத்தம் நடந்துகிட்டு அந்த இடத்துக்கு நெருங்க இயலாம யசீத் அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்காக அபூ அய்யூப் அன்சாரியை சுமந்து கொண்டு போய் என்ன செஞ்சார், அடக்கினார். அவர் சொன்ன வசியத்தை நிறைவேற்றுவதற்காக அடக்கினார். அப்ப அங்க உள்ள அந்த படைத்தளபதி சொல்றாரு, நீங்க போனவரை நாங்க என்ன செய்வோம், தூக்கி வீசுவோம் நாங்க வேற. ஆனா இவர் திருப்பி சொன்னாரு, இவரை பற்றி எந்த செய்தி எனக்கு கேள்விப்பட்டாலும் ஒன்றில் நாம் உயிர் வாழ்வோம் அல்லது நீங்க உயிர் வாழ்வீங்க, அதை தவிர வேற எதுவும் என்ன செய்யாது, நடக்காது என்று சொல்லிட்டு யசீத் என்ன செஞ்சாரு, திரும்பி வந்தார். கடைசி வரைக்கும் அவன் எதுவும் என்ன செய்யல, அதுக்கு செய்யவில்லை அப்படின்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஏன்னா யசீத் இயல்பிலே வீரமான ஒரு சமுதாயத்திலே இருந்து வந்தவர். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப இந்த செய்தி யசீதுடைய அந்த ஆரம்ப கால பகுதி என்ன செய்கிறது, எங்களுக்கு சொல்கிறது. இப்ப அடுத்ததாக யசீதை பொறுத்த வரைக்கும், அதாவது எப்ப அவர் ஆட்சிக்கு வாரான்னு சொன்னா, இப்ப தந்தை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யசீதை ஆட்சியாளராக்க வேண்டும் என்று நினைத்தார். அதுல சந்தேகம் இல்லை. தன் மகன் யசீத் ஆட்சிக்கு வர வேண்டும், அவர் ஆட்சியாளராக வர வேண்டும் என்று நினைத்தார். ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்கான எனது முயற்சிகளை அவர் செய்தார். முயற்சி என்ன, என்ன திட்டம் போட்டு ஆளை கவுத்துற வேலை செய்யல. யசீத் அதுக்கேற்ற மாதிரி உருவாக்கினாரு, அந்த தகுதிக்கு உருவாக்கினாரு. அவரை மக்கள்கிட்ட ஆலோசனைக்கு வச்சாரு, மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதனால் அவர் தான் அடுத்த கலீஃபா வரும்னு என்ன செஞ்சாரு, அவர் முடிவெடுத்தார்.